வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம தலைசுற்றல் பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நேரங்களில் தலைசுற்றல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் சில சமயங்களில் தலைசுத்தலோடு ஏற்படக்கூடிய மற்ற அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டிப்பாக உடனே டாக்டரை பார்க்க போக வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சிலர் வந்து தலைசுற்றல் பிரச்சனையினால் அன்றாட வாழ்க்கையில் தன்னுடைய வேலையை செய்ய முடியாமல், அதே மாதிரி தனியாக வெளியில் போயிட்டு வர முடியாமல், வண்டி ஓட்ட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சரி, இந்த வீடியோலையும் தலைசுற்றல் பிரச்சனை என்னென்ன காரணங்கள்னால வருது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தலைசுத்தலுக்கு அதிகமான பேருக்கு தெரிஞ்ச காரணம் ரத்த அழுத்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்றமும் ரத்த சர்க்கரை அளவுகள் ஏற்படக்கூடிய மாற்றமும் தலைசுத்தலுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதாவது பிபியோட அளவுகள், அதாவது சிஸ்டோலிக் பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக போகும்போது இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பது அந்த மாதிரி அதிகமாக போகும்போதும் சரி, இல்லை ரொம்ப குறைவாக எழுபது எண்பது அந்த மாதிரி ஆகும்போதும் நமக்கு தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி ரத்த சர்க்கரையுடைய அளவுகளும் ரொம்ப குறையும் போதும் நமக்கு இந்த தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படுது. இதை தாண்டி தலைசுற்றல் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது காதோட உள்பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதாவது மீனியஸ் டிசீஸ், லேப்ரின்தைட்டிஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அதாவது காதோட உள்பகுதியில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனும் கூட நமக்கு தலைசுற்றல் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதாவது அதில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம நல்லா வேலை செஞ்சிட்ருக்கும் போதோ இல்லை நடந்துகிட்ருக்கும் போதோ திடீர்னு நமக்கு தலைசுற்றல் வர மாதிரி இருக்கும். அது ரொம்ப நேரத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்திரிச்சு நடந்து போகும்போது ஒரு மாதிரி விழுந்துருவோன்ற உணர்வு ஏற்படும். ஒரு மாதிரி குமட்டல், வாந்தி வர மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி காதில் இரைச்சல் சத்தமும் கூட ஒரு சிலருக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து காதோட உள்பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனையும் வந்து தலைசுற்றல் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து தலையை இந்த பக்கமோ அந்த பக்கமோ திருப்பும்போது கூட தலைசுற்றல் பிரச்சனை இருக்கும். அது வந்து பிபிபிவின்னு சொல்லுவோம். அதாவது பினைன் பேராக்சிஸ்மல் பொசிஷனல் vertigo ன்னு சொல்லுவோம். இது வந்து தலைசுற்றல் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி தலையில் அடிபடும் போதும் நமக்கு தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி வெர்டிஜினஸ் மைக்ரேன்னு சொல்கிற தலைவலியிலையும் கூட நமக்கு தலை சுத்தல் வந்து அதுக்கப்புறம் அந்த தலைவலி வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி கழுத்து எலும்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைனாலும் கூட நிறைய பேருக்கு இந்த தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது, அதாவது ரத்த சோகை கண்டிஷன்லையும் கூட நமக்கு இந்த தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் சரியான அளவுக்கு தூக்கம் இல்லாமல் தூக்கம் கெடுறப்பவும் கூட பகல் நேரத்தில் இந்த மாதிரி தலைசுற்றல் பிரச்சனை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜீரண மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைனாலும் கூட இந்த தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படுது. அப்போ எப்படி த தலைசுற்றல் வரும்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிடும்போதோ இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட ஒரு சிலருக்கு இந்த ஜீரண பிரச்சனையினால இந்த தலைசுற்றல் பிரச்சனை ஏற்படும். இதை தாண்டி தலை சுத்தல் வந்து ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் இதோட ஆரம்ப அறிகுறியாக கூட இருக்கலாம். ஒருத்தவங்களுக்கு தலை சுத்தல் வந்து அதோட பயங்கரமான தலைவலி, பார்வை சரியாக தெரியாத மாதிரி இருக்கிறது, கை கால்லாம் மரத்து போன மாதிரி இருக்கிறது, அதே மாதிரி பலன் இல்லாமல் போன மாதிரி இருக்கிறது, அதே மாதிரி பேச்சு வந்து சரியாக புரியாத மாதிரி இருக்கிறது, கொளற மாதிரி இருக்கிறது, நடக்கும்போது நட தள்ளாடுறது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நம்ம இது வந்து ஸ்ட்ரோக்கோட அறி ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக உடனே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தலைசுற்றல் பிரச்சனையோட நெஞ்சு வலியோ, ஒரு சிலருக்கு நெஞ்சு வலி இல்லாமலும் கூட இருக்கலாம், நெஞ்சு பகுதியில் அசௌகரியத்தை ஃபீல் பண்ணுறது, மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, குமட்டல் வாந்தி அந்த மாதிரி உணர்வு வர்றது, உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கிறது, ஹார்ட் அட்டாக்கோட அறிகுறியாக கூட இருக்கலாம். இந்த தலை சுத்தல் பிரச்சனையிலையுமே வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த தலைவலியோடு ஏற்படக்கூடிய அந்த தலை சுத்தலுக்கும், அதே மாதிரி தலை சுத்தல் வரும்போது பார்வை ரெண்டு ரெண்டாக தெரிகிற மாதிரி இருக்கிறது, இல்லை சாப்பிடும்போது சாப்பிட்ட பிறகு வரக்கூடிய இந்த தலை சுத்தல் பிரச்சனையிலையுமே வந்து natrum mur, gelsemium, gratiola, nux vomica, pulsatilla இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். தலையில் அடிப்படுறதுனால ஏற்படக்கூடிய தலை சுத்தல் பிரச்சனைக்கு சிக்குட்டா, நேட்ரம் சல்ஃப் இந்த மாதிரியான மெடிசன்ஸும், அதே மாதிரி தலையை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பினா கூட தலை சுத்தல் பிரச்சனை வரவங்களுக்கு பிரயோனியா, கொனையம், கல்கேரியா இந்த மாதிரி மெடிசன்ஸும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். தூக்கம் கெடுறதுனால ஏற்படக்கூடிய தலை சுத்தல் பிரச்சனைக்கும் கோக்லஸ், நக்ஸ்வாமிகா இந்த மாதிரியான மெடிசன்ஸும், அதே மாதிரி மீனியஸ் டிசீஸ், அதாவது காதில் இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனையினால ஏற்படக்கூடிய தலை சுத்தல் பிரச்சனையிலையும் chenopodium, antipyrine, salicylic acid, carboneum sulph இந்த மாதிரியான மெடிசன்ஸும் நமக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த வீடியோலையும் தலை சுத்தல் பிரச்சனை என்னென்ன காரணங்கள்னால வருது, அதுக்கு ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.